Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு பிளேஸ் வந்திருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து
அன்னொழியில் அரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டாரப்பா. உனக்கு கோழி திருச்செந்தூர் அப்பம் வந்து படிக்கேறி போய் 16 நிமிஷம் வாஸ்து செய்வாரு. ஒரு போய் என்ற திருவிழா எந்த திருவிழா வந்தாலுமே சஞ்சலப்பும் இல்லாம நடத்துறோமப்பா.
metro peep நேயர்கள் இதுவரை கண்டிடாத ஓர் அதிசயம். கேட்பதற்கே வியப்பாக இருக்கிறதா? ஆம், அன்னூருக்கு சென்றால் கடவுளிடம் பேசலாம். ஸ்ரீ மகிமை முருகன் வள்ளியம்மாள் உடம்பில் இறங்கி அருள்பாலிக்கிறார். வரும் பக்தர்களிடம் குறைகளை கேட்டு குறைகளை நிவர்த்தி செய்கிறார். அவரிடம் நீங்கள் கனி பெற்று கொண்டால் வாழ்வில் நிச்சயம் ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீர்கள்.
உங்கள் மீது வந்து முருகன் இறங்கி பதில் சொல்றதா வந்து அவங்க சொல்றாங்க. ரொம்பவும் நிறைய விஷயங்கள் வந்து அமானுஷ்யமான விஷயங்கள் வந்து இங்க உண்மையாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நிறைய விஷயங்களை வந்து நேரே பார்த்தோம். ஒரு 50லேருந்து ஒரு 100 பேருக்கு வந்து இந்த சஷ்டி அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமா வந்து aruul vakku வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்ரீ மகிமை முருகன் திருக்கோவில், அதாவது அன்னூர் பக்கத்துல இங்க இருக்கு. ஸோ இங்க வந்தீங்கன்னா உங்க குடும்பத்துல இருக்க அனைத்து பிரச்சனைகளும் வந்து மிக சிறப்பா என்ன குறை நிறைகள் இருக்கு அப்படின்றத வந்து உண்மையாவே வந்து தீர்த்து வைக்கிறாங்க. ரொம்ப இங்க சுத்தி வந்து மலை சார்ந்த ஒரு இடமா அழகா ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஒரு நாள் வந்து அம்மா வந்து கனவுல வந்து அந்த நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்ல அந்த மில்லுக்கு ஒட்டின மாதிரி அந்த சைடு நிறைய காவடி வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க பசங்க.
ம் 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 Okay okay.
பசங்க விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு பையன் வந்து அம்மான்ட்டு வந்து ஓடி கட்டி பிடிச்சாங்க.
சரிங்க
பையனுன்னா ரொம்ப பிடிக்குங்க எங்களுக்கு.
சரிங்க சரிங்க.
ரெண்டு பொண்ணுக்கு தானுங்க. அம்மாவுக்கு வந்து பையனுன்னா ரொம்ப நல்லா பிடிக்கும்.
ம் ம்
ஆனால் உண்மைத்தான் பேசுவான்.
ம்
என்னப்பா நீ பையனுங்கிற, நீ யாரோ பெற்ற பையன், நீ என்னை வந்து பையன், நான் உன்னை எடுத்து வச்சுட்டேன், உங்கள் அம்மா வந்து நாளைக்கு கேட்டுச்சுன்னா நான் ஒன்றும் பதில் சொல்ல முடியாது, நீங்கள் தான் அம்மா அப்படின்னு சொல்கிறாப்புல.
ம் சரிங்க. ம்
அப்புறம் இல்லை நான் இல்லை வேற அம்மா இல்லை நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்துட்டு இருக்கிறாப்புலைங்க.
ம் சரிங்க.
அவன் முருகர் வந்துட்டு இருக்காரு.
முருகர் வர்றாரு.
ஆமாங்க. அப்ப அவர் எப்படி வந்தாருன்னு கேட்டீங்கன்னா, இப்படி வந்து இப்படி வந்து இந்த இந்த இடத்துல தான் நின்னாராம்.
சரிங்க.
இப்போ இந்த இடத்துல எல்லாம் வந்து எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி எல்லாம் பூராமே அந்த மாதிரி இருந்ததுங்க.
ம். ஓகே. ஒரே ஒரு புல் செடி அது மாதிரி காடை முள்ளுலாம் இருக்கு.
இந்த புல் செடி இது இது கல் குட்டெல்லாம் இருந்ததுங்க.
சரி.
கிணத்தினுடைய கல்லுகள்லாம் இருந்தது.
ம்.
ரொம்ப இதாக இருந்ததுங்க.
சரிங்க.
இப்படிதான் வந்து அந்த இடத்துல நின்றுட்டாருங்களாமா.
அவர் அங்க நின்னாரு. ஆ.
அங்கே நின்றுட்டாருங்களாமா. அது ஃபர்ஸ்ட் நாள்.
ம்.
அப்புறம் ரெண்டாவது நாள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படியே வந்து கனவு வந்து வாரக்க ஆரம்பிச்சிருக்குங்க.
ம். ம்.
முருகர் வந்து அப்போ நாங்கள் வந்து கடை வச்சுருக்குறோங்க.
சரி.
இட்லி கடை,
ஓகே.
இதுக்கெல்லாம் பரோட்டா கடை, இதுக்கெல்லாம் டிஃபன் கடை மாதிரி எல்லாம் வச்சுருந்தோங்க.
ஒரு டிஃபன் கடை அதெல்லாம் வச்சிருந்தீங்க. சரிங்க, சரிங்க.
அப்புறம் முருகருக்கு வந்து கூப்பிட்றாருங்க அம்மா. இல்லை நான் காலையில் இட்லி சுடணுங்கிறாப்லையாமா.
ம். <laughs> ஆ.
நான் வந்ததுன்னா வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்லையாமா.
புரியுது, புரியுது. ம். சொல்றாங்க. ம்.
அப்புறம் உடனே என்னன்னு சொல்லிட்டு அவர் பார்க்கற மட்டும் பார்த்தாரு.
ம்.
அப்புறம் அப்படியே தூக்கிட்டே போயிட்டாருங்களாம்.
ஆ.
ஸோ மயில் வாகனத்துல தூக்கிட்டு போறாரு.
தூக்கிட்டு போறாரு. ஓகே.
மயில் முருகருக்கு அம்மாவுக்கு தெரியுதுங்க.
இந்த காட்சி வந்து அவங்க அம்மா பார்த்தாங்க. ஆ. ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த காட்சி வந்து கீழே பார்த்தா நம்ம ஒரு சின்ன ஒரு துரும்பா மாதிரி தெரியுதுங்களாமா. அவர் பறக்கும்போது பார்த்தா நாம சிறுசா தெரியுற மாதிரி இருக்குதுங்களாமா.
ம். ம். சரிங்க.
அப்புறம் அங்கிருந்து நேராக போய் ஒரு அடர்ந்த காடு, அடர்ந்த காட்டில் கொண்டு போய் வச்சுட்டு உட்கார வச்சுட்டாரு.
ம். ம். ம்.
இந்த மரத்தை இப்படி ஒரு அறுத்தா ஒரு மட்டமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மரத்தை மேலே கொண்டு போய் உட்கார வச்சுட்டாருங்களாமா.
ம். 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 உட்காந்துட்டார். ஆ.
உட்கார வச்ச உடனே ஃபர்ஸ்ட்டு விநாயகர் வந்தாருங்களாமா.
சரிங்க.
விநாயகர் வந்து தண்ணி ஊற்றுனாருங்களாமா.
ம். முருகருக்கு.
இல்லை இல்லை, அம்மாவுக்கு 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 தண்ணி ஊற்றி ஆசீர்வாதம் பண்ணாருங்களாமா.
அம்மாவுக்கு. ஆ. ஆ. ஓகே, ஓகே. சரிங்க.
அப்புறம் சிவன் பார்வதி வந்தாங்களாமா.
ம்.
அவங்க வந்து தண்ணி ஊற்றி ஆசீர்வாதம் பண்ணாங்களாமா.
ஆசீர்வாதம் பண்ணாங்க.
அப்புறம் முருகர் போய் ஆசீர்வாதம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
இப்படி ஒரு நாள். அப்புறம் டெய்லி கூப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
இப்படி ஒவ்வொருத்தராக வாருங்க, அடியார்கள், நாயன்மார்கள், சித்தர்கள், இந்த மாதிரி எல்லா சாமிகளும் வந்து டெய்லியுமே இதே தான் பண்ணிட்டு இருந்ததுங்க.
ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சு ரொட்டீனா வராங்க. ம்.
ரொட்டீனாக வந்துட்டு இருக்கிறாங்க. டெய்லியுமே இப்படி கூப்பிட்டு போயிடுவார், இப்படி பண்ணிட்டு இருந்தாருங்க.
ம். ம்.
அப்புறம் ஃபைனல் ஸ்டேஜில் வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, சித்தர்கள் உடைய ஆசீர்வாதம் வேணுங்களே அப்படின்னு சொல்லிட்டு பழனி மலை கூப்பிட்டு போயிட்டாருங்களாம்.
ம். ஆமாங்க. ம். சரி. இங்கேருந்து பழனிக்கு கூட்டு போயிட்டாங்க.
ரொம்ப நேரம் பழனி மயில் வாகனத்தில் கூப்பிட்டு போயிட்டாருங்க.
சரி.
பழனி மலையில் கூப்பிட்டு போய் அங்கே உட்காரும்போது சித்தர்கள் எல்லாம் சொம்பில் கலசத்தில் எடுத்து வந்து ஊற்றுனாங்களாம்.
ம். ம். ஊத்துனாங்க. ஆ.
தீர்த்தமெல்லாம் ஊற்றி எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க.
அனுப்பிச்சு விட்டாங்க.
இன்னொரு நாள் வந்து வெள்ளை யானை ஒரு இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் நிற்குதுங்களாமா.
ம்.
அத்தனை பேருமா யானைகள் ஆசீர்வாதம் பண்ணுச்சுங்களாமா.
ம். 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 சரிங்க.
இப்படி வந்துட்டு இருக்கும்போது சாமி என்ன சொல்லுச்சுங்க, இதுக்கு முன்னாடி எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயில் ஆகிறதுக்கு முன்னாடி குரு நான் இந்த கோயில் அப்போ மருதமலை போனாங்க.
மருதமலை.
மருதமலை போக சொல்லுச்சு, முன்னாடியே சொல்லுச்சுங்க, ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி சொல்லுச்சுங்க.
சரிங்க. ஆ.
நாங்கள் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டோங்க.
அதில விட்டுட்டீங்க. <laughs>
அப்புறம் 3 மாசம் கழிச்சு போனோங்க.
சரிங்க.
இப்படி போய் நின்னா முருகன் கண்ணு அப்படியே சும்மா கோபப்பழம் மாதிரி இருக்குதுங்களாம் மருதமலை முருகன்.
ம். ம்.
இவனால் தாக்கே பிடிக்க முடியல. அப்புறம் என்ன பண்ணிட்டோம், நாம் இப்போ அவர் சொன்னார்ல முன்னாடி, நாம் வள்ளி இல்லை அப்படின்ட்டு எல்லாம் கொடிமரத்துக்கிட்ட வந்துட்டுங்க.
ம். ம்.
எல்லாம் வந்து சாமி மன்னிச்சுக்க, எங்களுக்கு அது எதுன்னு தெரியாது, நீங்கள் மன்னிச்சுட்டு பண்ணுங்க.
மன்னிச்சுங்க. ம்.
உங்களை நான் எதுக்கு வர சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கோயில் ஆகும், அதுக்காகத்தான் உனக்கு வந்து நான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லித்தான் அப்புறம் இந்த கோயில் வந்து உருவாச்சுங்க, மனம் உருவாச்சுங்க.
ம். வர சொன்னீங்க. மகிமை முருகன். ம். வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
ஸோ இதான் முதல் முறையாக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாங்க, இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆமாங்க.
ஸோ முதல் முறையாக அவங்களோட அனுபவம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வம்.
இல்லை, நமக்கு எப்பவுமே கடவுள் பக்தி ஜாஸ்தி இருக்கிறவங்க.
ஆ ஆ நேயர்கள்.
இங்கே பக்கத்து ஊர், பக்கத்தில் புளியம்பட்டிங்க.
ஆ ஆ சரிங்க ஐயா.
நண்பர் மூலமாக தெரிஞ்சது, இங்கே இந்த மாதிரி அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, அல்வாக்கு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
சரிங்க சரிங்க.
சரி, அதான் ஃபஸ்ட் டைம் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்தாங்க.
ம்.
கனி கொடுத்துருக்காங்க, எல்லாம் நல்லா தான் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த சஷ்டிக்கு வர சொல்லியிருக்காங்க.
நிச்சயம். சரிங்க.
கண்டிப்பாக வருவேங்க நான். நல்லா இருந்தது, நல்லா திருப்தியாக இருக்காங்க, மனசுக்கு திருப்தியாக இருக்குங்க.
நிச்சயமா திருப்தியாக இருக்கு. ரொம்ப சந்தோஷங்க. ஸோ அவங்க சொன்னதெல்லாம் உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது.
சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்ததுங்க.
சாட்டிஸ்ஃபை.
நல்லபடியாக சொன்னாங்க, நல்லா தான் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஒரு சில இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, இது இப்படி இப்படி பண்ணணும்னு பண்ணலான்ட்டு இருக்கிறாங்க.
சரிங்க. ஆ. ம் ம். ஓகே. அடுத்த சஷ்டி வந்து உங்களுடைய முன்னேற்றங்கள் தெரியும்.
பண்ணிட்டு கண்டிப்பாக கண்டிப்பாக தெரியும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வருவேன்.
சரிங்க சார். நன்றி.
ஓகே ஜி.
வணக்கம்.
வணக்கம்.
இங்கே எவ்வளோ நாளாக வரீங்க? இங்கே அன்னூரில் இருக்க ஸ்ரீ மகிமை முருகனை எவ்வளோ நாளாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் இங்கே வந்து ஒரு 5 வருஷமா வர்றேங்க.
5 வருஷமாக வரீங்க.
ஆமாங்க.
சரிங்க
ஒவ்வொரு சஷ்டிக்கும் நான் இங்கே வந்துடுவேங்க.
சரிங்க.
அது போக ஆண்டு விழா, இடையில இருக்கிறப்ப ஏதோ விழா இருக்குன்னா கந்த சஷ்டி விழா, சிவராத்திரி, ஏகாதசி, இதுக்கெல்லாம் நாங்கள் கண் முழிச்சு இங்கேயே இருந்து பணிவிடை செஞ்சு எல்லா ஃபங்க்ஷன்லையும் கலந்துக்குவோங்க.
ம் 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 ம். சரிங்க.
ம்.
இப்போ நீங்கள் இந்த இப்போ பூஜை நடக்கும்போது aruul vakku அம்மா கொடுத்துருந்தாங்க, செல்வி அம்மா.
ஆமாங்க, ஆமாங்க,
அப்போ வந்து நீங்கள் ரொம்ப மன உருகி கண் கலங்கி சில பிரார்த்தனைகள் கேட்டீங்க.
ஆமாங்க.
அதனுடைய விஷயங்களை வந்து கொஞ்சம் மக்களுக்கு தெரியப்படுத்துற மாதிரி
அது என்னன்னு சொல்கிறேன்னு சொன்னால் எனக்கு கண் பார்வையே இல்லைங்க.
சரிங்க
கண் பார்வை இல்லாமல் தான் இந்த கோயிலில் வந்துட்டுருக்குறேங்க.
சரிங்க
இங்கே நான் வந்து இங்கே முருகனுக்காக பணி செய்யணுக்காக ஓடி வர்றேங்க.
சரிங்க.
நான் இங்கே 5 வருஷமாக வர்றதுக்கு முன்னாடி என் ஃபேமிலியில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க.
ம் ம்.
வந்ததுக்கப்புறம் தான் இங்கே முருகன்கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் என்னோடய ஃபேமிலியே தலையெடுத்துச்சுங்க.
சரிங்க.
எனக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க.
ம்.
அவங்களெல்லாம் நான் கரை சேர்த்தணும்.
நிச்சயம்.
இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் பெண் குழந்தைகள் வச்சு இந்த உலகத்தை வாழ முடியாது.
ம் ம்
அப்படி இருக்கும்போது நாம் ஆன்மீகத்தை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம பெண் காப்பாற்ற முடியுங்க.
ம். அவங்கள காப்பாற்றணும்.
அப்போ இந்த வழி தான் நமக்கு நல்ல வழின்னு தேர்ந்தெடுத்து நாங்கள் குடும்பமாக இங்கே வந்து பணி செய்கிறோங்க.
ம்
என் பொண்ணுகெல்லாம் வந்து உழவார் பணி செய்வாங்க.
ம் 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 ம்
எல்லாமே அவன் பணி செய்யறதுக்காக நான் இங்கே வந்து முருகனுடைய இருந்து அவருடைய அருளையும் ஆசையும் பெற்றிருக்கிறேங்க.
ம். சரிங்க.
இன்பங்கள் துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையில் வளமும் நலமும் பெற்று
ம் ம்.
முருகனுடைய அருளும் ஆசியும் பெறணுங்கிறது ஆசி.
உங்களோட
ஆமாங்க, அவங்களுடைய ஆர்வம்.
இப்போ அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு விரைவில் வந்து உங்களுக்கு அந்த பார்வைக்கான விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க, கண்டிப்பாங்க,
ஸோ அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும்.
கண்டிப்பாங்க.
மீண்டும் உங்களுடைய குழந்தைகளை வந்து நல்லபடியாக
அதான் இன்னைக்கே வந்து திருச்செந்தூர் முருகனை வெளியில் காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
அது கண்டிப்பாக நடக்குங்க.
சரிங்க.
என்னை பொறுத்தளவுக்கு ஜூலை 18க்குள்ள எனக்கு கண் பார்வை வந்துருது.
ம்.
திரும்ப நான் உங்களை பார்த்து பேட்டி கொடுப்பேங்க.
நிச்சயமாக ரொம்ப சந்தோஷம். நிச்சயமாக நல்லபடியாக வரணும் உங்களுக்கு.
சரிங்க, ரொம்ப நன்றி.
அதுக்கான வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.
நன்றி, கொடான கொண்டு நன்றி. முருகனுக்கு தான் சொல்லணுங்க, மகிமை முருகனுக்கு.
முருகன். நிச்சயமாங்க, நிச்சயம். நிச்சயமா எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
சந்தோஷம்.
மகிமை முருகன் திருக்கோயிலில் வந்து சூரசம்பாரம் நடக்கும். கந்த சஷ்டி விசேஷத்துக்கு வந்து சூரசம்பாரம் நடக்குது. இங்கே நடக்கும்போது எல்லா கோயில்லையும் வந்து சூரசம்பாரம் நடக்கும்போது அங்கே இருக்கிற ஐயருக்கு தான் போய் சூரனை வதம் செய்வாங்க. இந்த மகிமை முருகன் கோயிலில் ஒரு மகிமை என்னவென்றால், இங்கே முருகனே போய் தமிழ் செல்வி அம்மா உடம்புல இறங்கி முருகனே வதம் செய்கிற காட்சி வந்து இங்கே நடக்கும். இங்கே வந்து மிக சிறப்பாக நடந்திருக்கு ஃபர்ஸ்ட் ஆண்டு. இனி வர்ற ஆண்டு இதை விட சிறப்பாக நடக்கணும்னு எல்லாத்தையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இதை விட என்ன சிறப்பு என்னன்னு கேட்டால், இங்கே வர தெய்வங்கள் அனைவரும் ரொம்ப சந்தோஷமாக மகிமை முருகன் போய் அழைக்கும் போது எல்லாரும் சந்தோஷமாக வருவாங்க. பண்ணாரி மாரியம்மன் வருவாங்க, லட்சுமி அழைச்சிட்டு வருவாங்க. முருகன் மக்களுக்காக, லட்சுமியே இல்லாம கஷ்டப்படுற ஏழை மக்களுக்காக லட்சுமியை அழைச்சிட்டு வருவாங்க. லட்சுமியை அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு யாராருக்கு லட்சுமி குறையா இருக்கோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் முருகன் நல்லது பண்றாரு. இந்த முருகனை கோயிலை தெரிஞ்ச அனைவரும் வந்து கலந்துக்கணும். அனைவரும் நல்வழி.
4 வருஷமா வரீங்க.
வந்துட்டு இருக்கேண்ணா. 4 வருஷமா அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேண்ணா.
சந்தோஷம். சரிங்க, ஓகே.
நிறைய விஷயங்கள் எனக்கு நல்லா நடந்திருக்குண்ணா.
நடந்திருக்கு. கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க மக்களுக்கு.
நிறைய விஷயங்கள் எனக்கு நல்லா நிறைய நடந்திருக்குண்ணா.
ஆ.
ஒரு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாம ஆகி போச்சு.
ம்.
முகவாதம் மாதிரி வந்துருச்சு ஃபேஸ்.
சரிங்க. ஆ.
அதுக்கு முதல் நாள் இருந்தே முருகன் தான் என்னை காப்பாற்றிட்டு இருந்தார். ஏன்னா எனக்கு அந்த அவரோட கனியை நான் வழிபாடுனால அந்த கனியில் உட்காந்து முதல் நாள் ஃபுல்லாக நான் இங்கே பூஜா ஸ்டோர் கடை வச்சிருக்கேன், பூஜை சாமான் கடை வச்சுருக்கேன்.
சரி. ம். ஓகேங்க.
அவர் தான் கூட நின்று என்னை காப்பாற்றி கொடுத்து மறுநாள் ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு உத்தரவு கொடுத்தாரு.
ம், ம்.
கேஎம்சிஹெச்சில் போய் காமிச்சேன்.
ம்.
டெஸ்ட் எடுத்து பிசியோ பண்ண சொல்லி இது பண்ணியிருந்தாங்க.
ம், ம். ம், ம், ம்.
15 நாள் கழிச்சு வர சொன்னாங்க. 15 நாள் கழிச்சு நான் போனேன்.
ம், ம். ம்.
போனதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட் எடுத்தாங்க.
ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா.
ஃபுல் உடம்பு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த நரம்பு இதெல்லாம் டெஸ்ட் எடுத்து அது ரெடியானா 6 மாதம் இல்லாமல் ரெடி ஆகாதுன்ட்டாங்க.
ம். ம். சரிங்க.
நான் முருகன்ட்ட வந்து கேட்டேன் இந்த மாதிரின்னு.
ம். இங்க வந்து செல்வி அம்மா வந்து பார்த்தீங்க.
அவர் 15 நாள் பார்த்தேன்.
ஆ.
இவர் வந்து பார்த்து அந்த இதே சஷ்டிக்கு வந்து பார்த்து கனிவாங்க.
சரிங்க.
15 நாள் அடுத்த விரதத்துக்குள்ளே உனக்கு ரெடி பண்ணி தரேங்க.
சரி.
அதே மாதிரி எனக்கு அடுத்த விரதத்துக்குள்ள சுத்தமாக ரெடி ஆச்சு.
சூப்பருங்க. ஸோ வந்து என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு?
ஃபேஸில் எந்த ஒரு ஆனால் முகவாதனம் ஃபேஸ் ஒரு பக்கம் இழுத்துருச்சு, டோட்டலாக இழுத்துருச்சு.
ஓகே. டோட்டலா எதுவா இருந்தது?
அப்படியே ஒரு பக்கம் இழுத்துருச்சு, உங்களுக்கு ஒரு பக்கம் கம்ப்ளீட் இழுத்துருச்சு.
சரிங்க. ம்.
இந்த இழுத்து இப்படி போயிருச்சு ஃபேஸ்.
ஓகே. ம், ம்.
அது
ஸோ எவ்வளோ டெஸ்ட் எடுத்தும் இதுவாகல, இங்கே வந்தோடனே
வந்தோன்னா அதான் 15 நாள் அவர் கொடுத்த கனியை வந்து ஃபேஸ் ஒட்டிகிட்டே இருந்தேன்.
வைக்க சொன்னாங்க.
15 நாள் வச்சுருந்து இது பண்ணிகிட்டே இருந்தேன். அவங்க சொன்ன பிஸியாகவும் போயிட்டு பிஸியாக ஒரு வாரம் தான் போனேன்.
ம்.
பாக்கி நாள் பூரா கனி தான் எனக்கு.
கனிதான்.
அந்த கனி தான். அந்த கனி வந்து எப்படி வழிபடுறாங்களோ அதுக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும் தான். ஆனால் இவர்கிட்ட பிடிச்சி வர்றதுன்னா கொஞ்சம் கஷ்டம் இருக்குண்ணா.
நிச்சயமா.
ரொம்ப சோதனை பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் அந்த பலனே கொடுப்பார் அவர்.
<laughs> நிச்சயமா.
என் பேர் சொர்ணவல்லி. நான் தெக்கலூர்லேருந்து வரேன். எங்கள் வீட்டில் 4 பேர். நான் வந்து குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம்னு வந்தேன். நான் 2 பேருமே சம்பாதிக்கிறோம், பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம், பணமே தங்காது வீட்டில். அப்புறம் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சொன்னபடி கேட்கல, அதுக்காக நான் வந்தேன்.
ம். எத்தனை வருஷமா வரீங்க?
வந்து இந்த மாதிரி நான் வந்து 5 வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
ஆ.
5-6 வருஷமாக நாங்கள் வந்துட்டுருக்கிறேன். நான் முதல்ல வந்து எப்படி முருக வாக்கு சொல்கிறாரா அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தில் தான் நாங்கள் வந்தேன். இங்கே வந்து அந்த வாக்கை கேட்கும்போது கேட்க கேட்க எனக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அந்த அதிர்ச்சியிலேருந்து ரொம்ப நாள் நான் வெளியே வரலை. அப்புறம் அவர் சொன்ன வாக்கை அப்படியே அந்த கனியில வந்து வேல் போட்டு கொடுத்தாரு. எனக்கு காரியம் நடக்கிறதுக்கு லட்சுமி தங்கம் அப்படின்னு சொல்லி அவர் லட்சுமி எனக்கு கொடுத்தாரு. அவருக்கு வந்த லட்சுமியை எனக்கு கொடுத்து இதை பத்திரமா வச்சிருந்து ஒரு வேல் போட்டு கனி கொடுத்தாரு. அந்த வேல் எப்படி போட்டாருன்னா, நான் போகும்போது எல்லாருக்குமே இங்க கோயில்ல வச்சு வேல் போட்டு கனி கொடுப்பாரு. எனக்கு வந்து பழனி ஆண்டவர் கோயில்ல வச்சு அந்த வேல் போட்டு கொடுத்தாரு. அங்கிருந்து எனக்கு லட்சுமி வந்தது. வந்து இங்க வந்து மகிமை முருகன்கிட்ட வந்து அந்த கனியை வாங்கி வீட்டுல வச்சு நான் இன்னும் பூசை பண்ணிட்டு இருக்கேன். வேல்மாறல் படி கஷ்டம் நீங்குனாரு. நான் வேல்மாறல் படித்தேன். சரணபவாங்கிறது வந்து இந்த முருகனுக்கு வந்து ரொம்ப உகந்தது. அதுதான் இது நாங்கள் சொல்லிட்டே இருக்கோம். 48 நாள் நாங்கள் செஞ்சோம். எங்கள் காரியங்கள்லாம் நல்லபடியாக நான் நல்லா இருக்கேன். இப்போ எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கேன். எங்கள் பிள்ளைங்கெல்லாம் 2 பேருமே வேலைக்கு போயிட்டாங்க, நல்லா இருக்காங்க. இங்கே வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. நம்பிக்கையோட வந்தா எல்லாமே நல்லதாவே நடக்கும். ஆன்மீகத்துல வந்து பொய்யோ புரட்டோ யாருக்காவது நம்ம ஏதாவது செஞ்சிருந்தா உடனே போய் நம்ம மன்னிப்பு கேட்டுட்டோம்னா தான் முருகனை போய் பிடிக்க முடியும். முருகனை பிடிச்சா போனா எல்லாருக்கும் காரியம் நடக்குங்கிறதெல்லாம் இல்லை. போனோம்னா அவர் லைன்ல நம்ம வரணும். எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவருக்கு வந்து நம்மளோட கர்மாக்கள் இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி பண்ணி தான் நம்ம கொடுப்பாரு. முருகனை பிடிச்சா கஷ்டம் கொடுப்பாருன்னு நினைப்பாங்க, அது கிடையாது. நம்மளோட கர்மா எப்படி இருக்கோ அதை நிவர்த்தி பண்றதுக்கு நமக்கு கஷ்டத்தை கொடுப்பாரு. அவர் காப்பாரு. கஷ்டத்தை கொடுத்து அதுதான் கர்மாங்கிறது. சிக்கல் கொடுப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த கர்மா நம்மளோட கர்மாக்களை நீக்கிட்டு நமக்கு நல்லதை கொடுப்பாரு.
இப்போ அதே மாதிரி கனி கொடுக்குறாங்க அம்மா. அந்த கனி வந்து ஒவ்வொன்று சொல்றாங்க.
ஆமாங்க, ஆமா. ஆமா. ஆமா.
உடம்புக்கு, அப்புறம் வந்து தலையில வச்சுக்கன்றாங்க, அதுக்கப்புறம் வாகனத்துக்காக.
ஒண்ணும் இல்லைங்க.
அது என்னன்னு கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
சொல்லட்டுங்களா? ஒண்ணும் இல்லை, இப்போ ஒண்ணும் இல்லைங்க. நான் வாகனத்துக்குன்னா இந்த கனி பொட்டு வச்சு வாகனத்துல வச்சா நான் வாகனத்துல போகும்போது அடி ஆயிரும்னு எனக்கு சாமிக்கு தெரியுங்க.
பட்டுதுன்னா. ம் ம்
இத்தனை நாள்ல இப்படி ஒரு வாகனத்துல ஒரு சஞ்சலம் இருக்குதுன்னா இந்த பொட்டை வச்சு அந்த கனியில வாகனத்துல வச்சுட்டா அவர் வந்து தடுத்து நிறுத்திடுவாரு.
ம் ம்
புரிஞ்சுதுங்களா? ஒண்ணும் இல்லைங்க. இந்த 5-6 மாசத்துக்கு முன்னாடி என் கணவர் வந்து இதே இடத்துல வந்துங்க வண்டியில அடி விட்டுட்டாரு. அதுக்கு முன்னாடியே என் கணவருக்கு சொன்னாருங்க, வாகனத்துல வச்சுட்டு போ, உனக்கு ஒரு சஞ்சலப்பம் இருக்குது, சஞ்சலப்பம் இருக்குதுன்னு. உடனே வந்து வேலை கொடுத்து நிறுத்திட்டாருங்க. அவரு காரு கடியால சிக்கிக்கிறாருங்க. அவர் பொழைக்கிறதெல்லாம் நிச்சயமே கிடையாது. ஆனா அதை முருகன் தான் காப்பாத்திக்கிறாரு. அதெல்லாம் இதே இடத்துக்கு தாங்க, இதுக்கு அந்த இதே இடத்துக்கு தாங்க சுவாமி. இதெல்லாம் உண்மையா நடந்ததுங்க. எனக்கு தலையெழுத்து மாத்தி எழுதினாரு. ஒண்ணு இல்லைங்க, இந்த 4-5 நாளைக்கு முன்னாடி நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் இருந்தேங்க. முந்தா நாள் தாங்க இதே குமரன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தேன். இதே கனி எடுத்து, அப்பா முருகா எனக்கு உடம்புக்கு என்னதான் பிரச்சனை, நான் நீயே கெதி நிக்கிறேன்னு சொன்னேங்க. இதே அம்மா வேலை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க பாரு, அந்த வேலோட வந்து நான் யாமிருக்க பயமேன், யாமிருக்க பயமேன்னு இந்த கனி என் கையில கொடுத்துட்டு வந்தாங்க. அடுத்த 10 செகண்ட்லயே ஸ்கேன்ல உனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
காலைல பார்த்தேன், நீங்க அந்த இது ட்ரிப்ஸ் ஏத்துன இதெல்லாம் போட்டிருந்தீங்க.
ஆமாங்க.
இப்ப அதை பார்த்து தழும்பு இருக்கு.
யாருங்க சுவாமி இதெல்லாம் பண்ணுவாங்க சொல்லுங்க? அதிகாலையில வந்தாங்க கிணறுல, நீ என்ற பட்டிக்கு ஓடு, நான் ஒரு விரத்து கூட தவறாம வந்துருவேங்க சுவாமி. இந்த விரத்துக்கு நீ நான் வள்ளின்ட்டு இருந்தேங்க. காலையில வந்து நாகசர்பமா வந்து என்னை கூப்பிடுதுங்க, நீ வா வா வா.
இப்ப நீங்க இப்ப அம்மா வள்ளி அம்மா சொல்லி கனவு மூலியமா வராங்க, இல்ல வந்து நேர்லயே பார்த்தேன்னு சொல்றாங்க.
நேர்லயே வராங்க, நேர்லயே வராங்க.
எப்படி நீங்க அது உணரும் போது எப்படி ஃபீல் பண்றீங்க?
உடம்பெல்லாம் அப்படியே இந்த பாக்கியம் நம்மளுக்கு இந்த ஜென்மத்துல கிடைச்சிருக்குதுல்ல, இதை விட வேற என்ன சாமி வேணும் சொல்லுங்க. இந்த ஜென்மத்துல இந்த பாக்கியம் ஒரு கடவுள் வந்து நம்ம கூட நேர்ல பேசுறான்னா இதை விட நம்மளுக்கு என்ன சாமி வேணும்?
சொல்லுங்க சுவாமி.
ஞானப்படிதா குழந்தபடி வேலை முருகன் முருகா செந்தில் நாதா
சொல்லுங்க சுவாமி. சொல்லுங்க சுவாமி. சொல்லுங்க சுவாமி. சொல்லுங்க சுவாமி.
உங்களை தேடி
சொல்லுங்க சுவாமி.
என்னை நாடி
சொல்லுங்க சுவாமி.
என்ற வள்ளி தெய்வானியோட இன்னைக்கு அழகப்பம் பட்டியில
சொல்லுங்க சுவாமி. சொல்லுங்க சுவாமி.
வளப்பற போறது
சொல்லுங்க சுவாமி.
யாருன்னு அறிஞ்சியப்பா மகனே. அப்பா ஞானப்படிதா குழந்தபடி வேளா இன்னைக்கு வள்ளி தெய்வானியோட இன்னைக்கு அழகப்பம் பட்டியில வளமர போறது
சொல்லுங்க சுவாமி.
திருச்செந்தூர் அப்பனப்பா.
முருகனுக்கு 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 அரகர அரகர
அரோகரா
திருச்செந்தூர் முருகனுக்கு.
இன்னைக்கு வள்ளி தெய்வானையோட இன்னைக்கு அழகப்பம் பட்டியில வளம் வர போறேன். திருச்செந்தூர் அப்பா.
நன்றி சுவாமி. நன்றி
போன வருடத்திலுமே
வந்தாங்க சுவாமி. ஆமா சாமி, போன டைம்
இந்த என்று அப்பந்தான் வந்திருக்கிறார். வள்ளி தெய்வானையோட வளம் வர போறாரப்பா. போன விரத்துல அப்பா குழந்தை வடி வேலா என்ற சிரசுல அவர் அமர்ந்திருந்தாருப்பா. இன்னைக்கு வள்ளி தெய்வானையோட வளம் வர்றாரப்பா. சந்தோஷம், ஆனந்தம் அப்பனுக்கு.